கைஸ், என் பக்கத்தில் இப்போ புதுசாக லான்ச் ஆகிருக்கக்கூடிய ஆயிலர் பிராண்ட்லேருந்து வரக்கூடிய TURBO E V அப்படின்னு சொல்லக்கூடிய வண்டி தான் இருக்குது. இப்போ மார்க்கெட்டில் ஒரு டன் பேலோடில் இருக்கக்கூடிய E V செக்மெண்ட்டை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா வண்டிகளை கம்பேர் பண்ணும்போதும் கொஞ்சம் அதிகமான ஸ்பெக்ஸோட இந்த வண்டியை இப்போ லான்ச் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது செக்மெண்ட்லேயே அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் கம்மியான பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு வண்டினா இப்போதைக்கு இந்த வண்டியாக தான் இருக்குது. அப்போ இந்த வண்டியில் என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க இந்த ஆயிலர் பிராண்ட்ல இருந்து அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் முழுசாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு நம்ம இந்த ஐகா டெஸ்ட் ட்ராக்ல இருந்து இந்த வண்டியை உங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து வண்டியை பற்றி பார்த்துடலாமா? இந்த ஆயிலர் பிராண்ட்லேருந்து வரக்கூடிய இந்த TURBO E V அப்படின்ற வண்டி மூணு வேரியண்ட்டில் அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒன்று சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேரியண்ட்டு, ரெண்டாவது ஃபாஸ்ட் சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேரியண்ட்டு, மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேரியன்ட் வேரியண்ட்டு. இந்த மேக்ஸ் அப்படின்ற வேரியண்ட்டு தான் நம்ம இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஏன் அப்படின்னா இதுதான் இந்த செக்மெண்ட்டில், அதாவது இந்த மூணு வேரியண்ட்டில் இதுதான் அதிகமான ரேஞ்ச் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டியாக இருக்குது. அதனால் இந்த வண்டியை காட்டணும் அப்படின்னு நினச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பட் இருந்தாலும் வந்து உங்களுக்கு இந்த வீடியோலேயே இந்த மூணு வேரியண்ட்டில் எது வாங்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஐடியா கொடுக்குற அளவுக்கு நான் தகவல் வந்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல அந்த சிட்டி வேரியண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றேழு கிலோமீட்டர் வந்து சர்டிஃபைடு, அதாவது ஐ அராய் சர்டிஃபைடு ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரியல் டைமில் வந்து குறைஞ்சது நூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டராச்சும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க ஒரு டன் பேலோடோட. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேரியன்ட் சொன்னல, அது வந்து அதே நூற்றி தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர் தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இரநூறுன்னு வச்சுக்கலாம், இரநூறு கிலோமீட்டர் வந்து ரேஞ்ச் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அராய் ரேஞ்ச் வந்து சொல்லுது. பட் அந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ரியல் டைமில் நூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பட் இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேர்லேயே இருக்குது பார்த்தீங்களா, ஃபாஸ்ட் சார்ஜ். நார்மலாக வரக்கூடிய வண்டியில் ஃபாஸ்ட் சார்ஜ் இருக்காது, அந்த ஃபாஸ்ட் சார்ஜ் அப்படின்ற வேரியண்ட்டில் ஃபாஸ்ட் சார்ஜ் இருக்கும். அதுதான் வந்து வித்தியாசம். மூணாவது வேரியண்ட் பார்த்தீங்கன்னா மேக்ஸ். இதுதான் இருக்கிறதுலே அதிகபட்சமான ரேஞ்ச் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டியாக இந்த TURBO E Vல வந்து இருக்குது. அதாவது இரநூத்தி அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் வந்து அராய் கிளைம்டு மைலேஜ் வந்து சொல்கிறாங்க, ரேஞ்ச் சொல்கிறாங்க. பட் இந்த வண்டியில் குறைஞ்சது ரியல் டைமில் இரநூத்தி பன்னெண்டு கிலோமீட்டர் வந்து கிடைக்கும் அப்படின்றது சொல்லப்படுது. பட் வந்து ஆக்சுவலாக மார்க்கெட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் உண்மையாக எவ்வளோ ரேஞ்ச் கிடைக்குது அப்படின்றது நமக்கு தெரிய வரும். இருந்தாலுமே இந்த நார்மலாக சிட்டின்னு சொல்லக்கூடிய வண்டி நூற்றி தொண்ணூற்றேழு கிலோமீட்டர் வந்து கிடைக்கும்னு சொல்லி கிளைம் பண்ணினாலும் அது வந்து அட்லீஸ்ட் நூற்றி முப்பது நூற்றி நாற்பது கிலோமீட்டர் கிடைச்சாலும் மார்க்கெட்டில் இன்றைக்கி வந்து அந்த வண்டி தான் அதிகமான ஒரு பேலோடோட அதிகமான ரேஞ்ச் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டியாக இருக்கும். அதே மாதிரி இருக்கிறதுலே குறைஞ்ச பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு வண்டியாகவும் அதுதான் இருக்கும். அதாவது ஆறு லட்சம் ரூபா பட்ஜெட்டில் வந்து அந்த வண்டியை அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. நல்ல அகலமான ஒரு கேபின் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் முன்னாடி ஸ்ட்ராம் ஈவின்னு சொல்லிட்டு ஒரு வண்டி வந்து அறிமுகப்படுத்தி வச்சிருந்தாங்க. அந்த வண்டிக்கு அப்புறம் இப்போ அடுத்த வருஷம் இந்த வண்டி TURBO E V அப்படின்ற இந்த வண்டி வந்து அறிமுகப்படுத்துறாங்க. அந்த ஸ்ட்ராம் ஈவியை கம்பேர் பண்ணும்போது பாடியோட ஃபிட் அண்ட் ஃபினிஷ் வந்து இந்த TURBO E Vல கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த வண்டி அறிமுகப்படுத்தினதுக்கப்புறம் நிறையா ஃபீட்பேக்ஸ் வந்து வந்திருக்கும் கஸ்டமர் சைட்ல இருந்து. அதெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி இந்த வண்டியை வந்து அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. ஃபிட் அண்ட் ஃபினிஷ் வைஸ் குறை சொல்ல முடியாது, நல்லா தான் இருக்குது. ஸோ முன்னாடி பார்க்கும்போது உங்களுக்கு ஹாலஜன் ஹெட்லாம்ப் தான் வந்து கொடுத்துருக்காங்க. டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாம் ஹாலஜனில் வந்து வந்துருச்சு. பட் டிசைன் வைஸ் வந்து இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக அவுட்டர் பீடிங் வர மாதிரியெல்லாம் கொடுத்துருக்கிறது கொஞ்சம் டூவல் டோன் கலரில், பம்பர்லேயே டூவல் டோன் கலரில் தெரியிற மாதிரி இருக்கிறது நல்லா இருக்குது. அதே மாதிரி டயரோட சைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு ஆறு பதிமூணு இன்ச்சு, அதாவது நூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு எண்பது ஆறு பதிமூணு லைட் ட்ரக் டயர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஒரு டன் லோடு உள்ள வண்டிகளை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த செக்மெண்ட்டில் இந்த பதிமூணு இன்ச்சு டயர் இருக்கக்கூடிய வண்டிகளே கம்மி தான். ஸோ இதில் பதிமூணு இன்ச்சு டயர் கொடுத்துருக்கிறது வரவேற்கத்தக்கது. இதே வண்டியில் அந்த சிட்டின்ற வேரியன்ட் எடுத்தீங்கன்னா மட்டும் பன்னெண்டு இன்ச் டயர் கிடைக்கும். நூற்றி நாற்பத்த நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு எண்பது பன்னெண்டு இன்ச் டயர் வந்து அந்த சிட்டின்ற வேரியண்ட்டில் மட்டும் கிடைக்கும். அந்த சிட்டின்ற வேரியண்ட்டு இருக்கிறதுலே ஒரு பேஸ் வேரியண்ட்டாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுவல் ஸ்டீரிங் வரும். மற்ற ரெண்டு வண்டி நான் சொன்னேன்ல ஃபாஸ்ட் சார்ஜ், அது போக இந்த மேக்ஸ், இந்த ரெண்டு வண்டியிலையும் பவர் ஸ்டீரிங் வரும். இதெல்லாம் தான் பேசிக்கான டிஃப்ரென்ஸ். நடுவில் நடுவில் சொல்கிறேன், கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நாலு போல்ட் வண்டியாக தான் இருக்குது. ஒரு பதிமூணு இன்ச் டயரு. முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பட்டை, இங்கே ரெண்டு பட்டை, அங்கே ரெண்டு பட்டை, நாலு பட்டை வர மாதிரி ஃப்ரண்ட்டு ஷாக் அப்சர்வர் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஷாக் அப்சர்வர் இருக்குது, அது போக லீஃப் ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைடு ரெண்டு பட்டை, அந்த சைடு ரெண்டு பட்டை. அடுத்ததாக இந்த வண்டியோட தொட்டி. அதாவது நம்ம பிஸ்னஸ்க்கு தொட்டி தான் முக்கியம். தொட்டி வந்து அளவு பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு நமக்கு ஆடட் அட்வான்டேஜ் தான். இந்த செக்மெண்ட்டில் பார்க்கும்போது நான் மூணு வேரியன்ட் சொன்னேன்ல, அந்த மூணு வேரியண்ட்டாக கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி தான் சொல்கிற மாதிரி இருக்குது. ஒரு வேரியண்ட் அந்த சிட்டின்னு சொல்லக்கூடிய பேஸ் வேரியண்ட்டில் மட்டும் உங்களுக்கு ஏழு புள்ளி ஆறு அடி நீளத்தில் தொட்டி கிடைக்கும். அதுவே இந்த ஃபாஸ்ட் சார்ஜோ இல்லை மேக்ஸ்ன்னு சொல்லி இந்த ரெண்டு வேரியண்ட், அடுத்த ரெண்டு வேரியண்ட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா எட்டு புள்ளி மூணு அடி நீளத்துக்கு வந்து தொட்டி வந்து கிடைக்குது. அது போக அகலமே வந்து உங்களுக்கு அஞ்சு அடி அகலம், கிட்டத்தட்ட அப்படி சொல்ல போனால் எட்டு புள்ளி மூணுக்கு அஞ்சு அடி அகலம் அப்படின்ற ஒரு சைஸ் வந்து கிடைக்கும். இதில் நார்மலாக ஒரு ஷீட் மெட்டலோ இல்லை ப்ளைவுட்டோ எது ஏற்றணும் அப்படின்னாலும் அது எல்லாமே அந்த சைஸுக்குள்ளே வந்து ஃபிட் ஆயிரும். அப்போ இது ஒரு பர்ஃபெக்டான சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு ஒரு தகுந்த வண்டியாக தான் இருக்கும். மெயினாக இதில் வந்து அப்ளிகேஷன் வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மில்க் ப்ராடக்ட்ஸ், டைரி ப்ராடக்ட்ஸு அதுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக சூட் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போ ஒரு நாளைக்கே வந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தான் ஓட்டுறீங்க, நூற்றி பத்து கிலோமீட்டர் தான் ஓட்டுறீங்க அப்படிங்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது வந்து தகுந்த ஒரு வண்டியாக இருக்கும். ஏன்னா இவங்க வந்து கிளைம் பண்ணுறது நூற்றி தொண்ணூற்றி ஏழுன்னு கிளைம் பண்ணுறாங்க பேஸ் வேரியண்ட்டுக்கு. குறைஞ்சது நூற்றி முப்பதாச்சும் கிடைக்கும், அட்லீஸ்ட் நூற்றி இருபது வந்து ரியல் டைமில் கிடச்சி தான் ஆகணும். அப்படிங்கும்போது இந்த டைரி ப்ராடக்ட்ஸு, அந்த அரோமாக்கெல்லாம் வந்து ஓட்டுவாங்க பார்த்தீங்களா, ஆவின் பாலுக்கு வந்து ஓட்டுவாங்க, அந்த பக்கெட்டு அந்த கேரேஜ் எல்லாம் ஏற்றிட்டு போகிறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான வண்டி இருக்கும். பட் பர்ஃபெக்டான வண்டியாக தான் இது இருக்கும். அந்த அளவுக்கு நமக்கு உள்ள வந்து சைஸ் அப்படின்றது கிடைக்குது. இப்போ இதே தொட்டியில் அப்ளிகேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு அஞ்சு மாடலில் வண்டி வந்து நமக்கு கிடைக்குது. ஒரு மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாட் பெட்டு. இந்த சைடில் இருக்கக்கூடிய வால் இல்லாமல் இந்த ஃப்ளாட் பெட்டு மட்டும் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அது ஃப்ளாட் பெட்டுன்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு வேரியண்ட்டான தொட்டி. இந்த சைடில் இருக்கக்கூடிய வாலோட வரக்கூடிய இந்த தொட்டியோட டைப் பார்த்தீங்கன்னா பிக்கப் செக்மெண்ட் வண்டி அப்படின்னு சொல்லுவோம், பிக்கப் வேன்னு சொல்லலாம். இது ஒரு தொட்டி. இதை விட்டிங்க அப்படின்னா ஹை சைட் டெக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு அடிக்கு வந்து ஹைட்டாக இருக்குமா, அஞ்சு அடி அட்லீஸ்ட் அஞ்சு அடிக்கு வந்து ஹைட்டாக இருக்க மாதிரி மேலே மட்டும் ரூஃப் இருக்காது, சைடு வால் வந்து ஹைட்டாக இருக்க மாதிரி ஒரு வேரியன்ட் இருக்குது. அது வந்து ஹை சைட் டெக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு வேரியன்ட் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதை விட்டிங்க அப்படின்னா கண்டெய்னரில் ஒரு வேரியன்ட் இருக்குது. கண்டெய்னரே பார்த்தீங்கன்னா இரநூறு கியூபிக் மீட்டரில் வந்து, அதாவது இரநூறு கியூபிக் ஃபீட் வந்து கொள்ளளவு கொண்ட ஒரு கண்டெய்னர் இருக்குது. அதை விட்டிங்க அப்படின்னா இரநூத்தி இருபது கியூபிக் ஃபீட்டு கெப்பாசிட்டி கொள்ளளவு இருக்கக்கூடிய ஒரு கண்டெய்னர் வந்து கிடைக்கிது. கண்டெய்னரில் ரெண்டு டைப் வந்து சொல்லிட்டேன். ஸோ அதை விட்டிங்க அப்படின்னா டிப்பர் மாதிரி வந்து ஒரு வண்டி வந்து இருக்குது. இந்த கார்பரேஷன்லலாம் வந்து வேஸ்ட் கலெக்ஷனுக்கு ஒரு வண்டி ஓடும் தெரியுமா, அந்த குப்பையெல்லாம் அள்ளிட்டு போகிறதுக்கு அந்த மாதிரி ஒரு டைப்பில் ஒரு வண்டி அறிமுகப்படுத்தி வச்சுருக்காங்க. இதெல்லாமே வந்து அப்ளிகேஷனுக்கு தகுந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். பட் பெரும்பாலும் அந்த குப்பை அள்ளுற வண்டி அப்படின்றது மோஸ்ட்டாக நமக்கு வந்து தேவைப்படுமா தெரில நம்மளோட ஆடியன்ஸுக்கு. இப்போ இந்த பிக்கப் செக்மெண்ட் வண்டிலையும் கூட ட்ராப் சைட் டெக் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த சைடும் வந்து இந்த தொட்டியை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம், இந்த சைடும் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம், அந்த மாதிரியான ஆப்ஷன் இருக்குது. சைடில் மட்டுமே ஒரு நாலு ஹிஞ்சு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. டோர் ஃபிக்சேஷன் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அது போக ஹூக்ஸ் வந்து சைடில் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு பதினாலு பட்டா இருக்க மாதிரி லீஃப் ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தவிர்த்து இந்த வண்டியோட பிரேக்கிங் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முன்னாடி வந்து டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க, பின்னாடி வந்து ட்ரம் பிரேக் வந்து கொடுத்துருக்காங்க. ஆஸ் யூஷுவல் ஒரு செக்மெண்ட்டில் போட்டி போடக்கூடிய வண்டிகள் எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் இந்த பிரேக்கிங் சிஸ்டமும் வந்து இருக்குது. இதில் எல்எஸ்பிவின்னு சொல்லக்கூடிய லோட் சென்சிங் ப்ரொபோஷனல் வால்வு கொடுத்துருக்காங்க. பட் இவங்க சொல்கிறது எப்படி சொல்கிறாங்கன்னா லோட் கான்ஷியஸ் வால்வு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் அதெல்லாமே வந்து காமனாக வரக்கூடிய சில விஷயங்கள் தான். இப்போ வாங்க வண்டிக்கு பின்னாடி வந்து பார்ப்போம். இதை பார்த்தோம் அப்படின்னா பின்னாடி டெயில் லைட்ஸ் எல்லாம் வந்து எல்இடியில் கொடுத்துருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. டிசைன் வைஸு லாஸ்ட்டாக இருந்ததுக்கு இப்போ வந்து நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ். அந்த ஸ்ட்ராம் இவி வண்டியில் நிறையா நம்ம வந்து பார்த்தாலே நம்ம சொல்லலாம், ஓகே கொஞ்சம் சிம்பிளாக தான் டிசைன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஆனால் இந்த வண்டியில் டிசைன் வைஸ் நிறைய இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுட் ஸ்டெப் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அட்வான்டேஜ் தான். அது போக இந்த கிரில் வந்து கொடுத்துருக்காங்க பின்னாடி இருக்கக்கூடிய டெயில் லைட்டை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு. இந்த இடத்துல ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் இருக்குது. இந்த இடத்துல ரிவர்ஸ் கேமரா வந்து இருக்கிறத பார்க்க முடியும். இதை வந்து ஃபிட் பண்ணி வச்சிருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெப்னி வீல் வந்து இந்த இடத்துல வருது சேம் சைஸில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சேசிஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது லேடார் ஃப்ரேம் சேசிஸ் தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு two point five mm ladder frame chassis வந்து இதில் வருது. அது போக இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு டோர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக மோட்டர் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கு செகண்டரி பேட்டரி, நார்மலாக லெட் ஆசிட் பேட்டரியில் வந்து இது கொடுத்துருக்காங்க. உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து பிரைமரி பேட்டரி. பேட்டரிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டிஃப்னர் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாமே வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சேஃப்டிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஏரியாவில் ஸ்டிஃப்னர்லாம் கொடுத்துருக்காங்க. பாடி வச்சு ஃபுல்லாக இருக்கு, உள்ளே இருக்கக்கூடிய எல்லா பார்ட்டிஷன்ஸ் எல்லாமே லேசர் வெல்டிங் வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக இதில் வந்து உள்ள ஹை ப்ரெஷர் ஆகுது, அதாவது ஓவர் வால்டேஜில் சம்டைம்ஸ் வந்து அதிகமான ஓவர் சார்ஜிங்லாம் ஆகும்போது பார்த்தீங்கன்னா சம்டைம் கேஸ் வந்து ரிலீஸ் ஆகும். அதெல்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரிலீஸ் வெண்ட் அப்படின்னு சொல்லி இந்த பேட்டரியில் வந்து கொடுத்துருக்காங்களாமா. அப்போ வந்து அதெல்லாமே ஒரு சேஃப்டியாக வந்து கன்சிடர் பண்ணிக்கிறாங்க பேட்டரியோட லைஃப் வந்து நல்லா இருக்கிறதுக்கு. ஸோ டிசிடிசி கன்வெர்டர் வந்து பார்க்க முடியும். அந்த சைடு வந்து மோட்டார் கண்ட்ரோலர் வந்து மோட்டார் டிரைவர் வந்து அந்த இடத்துல பார்க்க முடியும். அது போக பேட்டரி எல்லாமே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கூலண்ட் சர்க்குலேஷன் வந்து இருக்குது. லிக்விட் கூல்டு பேட்டரி தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயமா தான் இதில் வந்து இருக்குது. இந்த வண்டியில் மூணு வேரியன்ட் சொன்னேன் இல்லையா, சிட்டி வேரியன்ட் ஒன்று, ஃபாஸ்ட் சார்ஜ் ஒன்று, அது போக மேக்ஸ்ன்னு சொல்லிட்டு மூணாவது ஒரு வேரியன்ட். அந்த சிட்டி வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு புள்ளி மூணு ஆறு கிலோ வாட் அவர் பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க.
அதுவே ஃபாஸ்ட் சார்ஜுக்கு போனீங்கன்னா பதினாறு கிலோ வாட் அவர் பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. மூணாவது வேரியண்ட்டான இந்த மேக்ஸ் அப்படின்ற வேரியண்ட்டுக்கு போனால் பத்தொம்போது புள்ளி ரெண்டு கிலோ வாட் அவர் பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸ் அப்படின்றது நமக்கு அதிகமான ரேஞ்ச் கொடுக்குது, இரநூத்தி அறுபத்தேழு கிலோமீட்டர் வந்து கிளைம் பண்ணுறாங்க. அதனால் பேட்டரி வந்து பத்தொம்பது புள்ளி ரெண்டு இருக்குது, அது ஓகே. ஆனால் இந்த ஃபாஸ்ட் சார்ஜுக்கும் இந்த சிட்டி அப்படின்ற வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா பேஸ் வேரியண்ட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதில் கொடுத்துருக்கூடிய பேட்டரி வேரியண்ட்டு பாருங்கள், பதினஞ்சு புள்ளி மூணு ஆறு kilo watt hour city variant, பதினாறு கிலோ வாட் அவர் இந்த ஃபாஸ்ட் சார்ஜ் அப்படின்ற வேரியண்ட்டு. அப்போது பெரிய டிஃபரன்ஸ் எதுவுமே இல்லை, பாயிண்ட் நாலு அப்படின்றது தான் நமக்கு டிஃபரன்ஸாகவே இருக்குது. ஃபாஸ்ட் சார்ஜிங் அப்படின்றது எப்படி ஆக்ட் ஆகுது அப்படின்னா சேம் அதே நூற்றி ரெண்டுமே கொடுக்கக்கூடிய ரேஞ்ச் அப்படின்றது கிளைம் பண்ணக்கூடிய ரேஞ்சுன்றது நூற்றி தொண்ணூற்றேழு தான், கிடைக்கக்கூடியது நூற்றி முப்பத்தஞ்சு தான். ஆனால் அந்த ஃபாஸ்ட் சார்ஜிங் அப்படின்ற வண்டியில் மட்டும் சிசிஎஸ் டூ சப்போர்ட் வந்து இருக்குது. அதாவது நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகிறீங்க, ஏதாச்சும் நடு ரோட்டில் வந்து பப்ளிக் சார்ஜிங் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது யூஸ் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன் அந்த வண்டியில் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. அப்போது பதினஞ்சு நிமிஷம் சார்ஜ் போட்டால் ஐம்பது கிலோமீட்டர் போகிறதுக்கான பாசிபிலிட்டி, அந்த அளவுக்கான சார்ஜ் வந்து அதில் ஏறும், அந்த அளவுக்கான ரேஞ்ச் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங். அப்போது வண்டியோட ப்ரைஸை பற்றி நம்ம பேசணும்ல. இந்த பேசிக்கான வேரியண்ட் ஆறு லட்சம் ரூபா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அது போக இந்த ஃபாஸ்ட் சார்ஜிங் அப்படின்னு சொல்லக்கூடிய மாடல் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு பதினஞ்சு நிமிஷம் சார்ஜ் போட்டால் ஐம்பது கிலோமீட்டர் போகிற மாதிரியான ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி அதில் கிடைக்கிது. அது போக அதோட மோட்ரு வந்து கொஞ்சம் பவரையும் டார்க்கையும் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணி தருது. அது எவ்வளோன்றதை நான் சொல்கிறேன். பட் இந்த ரெண்டு வேரியண்ட்டுக்கான டிஃபரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது பேஸ் வேரியண்ட் ஆறு லட்சம் ரூபா, இந்த ஃபாஸ்ட் சார்ஜிங்ன்ற வேரியண்ட் பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ரெண்டு லட்சம் ரூபா ஆயிருது எக்ஷோரூம் ப்ரைஸே. அப்போது இந்த எட்டு புள்ளி ரெண்டுனா கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து அது ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய பவரும் டார்க்கும் ஒர்த்தாக இருக்குமா அப்படின்றத நம்ம பார்க்கணும்ல. அதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட நார்மலாக உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்கூடிய மோட்டர் என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அது போக வந்து என்னென்ன வண்டி என்னென்ன வண்டிக்கு எவ்வளோ எவ்வளோ பவர் வந்து கொடுக்குதுன்றத சொல்லிடுறேன். அப்புறம் வந்து அது ஒர்த்தா இல்லையான்றதை சொல்கிறேன். பின்னாடி இருக்கக்கூடிய மோட்டர் பார்த்திங்க அப்படின்னா இ ஆக்சலில் டேரெக்டாக கனெக்டாக இருக்கிறத பார்க்க முடியும். இதை வந்து இ ஆக்சல் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா மோட்டர் வந்து டேரெக்டாக கப்பலாக இருக்கிறதுனால. இந்த மோட்டர் வந்து பர்மனன்ட் மேக்னெட் சிங்க்ரனஸ் மோட்டர் தான். இது வந்து அதிகபட்சமாக கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு கிலோ வாட் பவரை பீக் பவராக வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இது ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய டார்க்கே பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அதாவது இப்போ நான் சொன்ன பவரும் டார்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் வேரியண்ட்டான அந்த சிட்டி அப்படின்ற மாடலுக்கு. ஆனால் அதுலேயே வந்து ஃபாஸ்ட் சார்ஜ் அப்படின்ற ஒரு வேரியண்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சேம் அதே பர்மனன்ட் மேக்னெட் சிங்க்ரனஸ் மோட்டர் தான் வரும். ஆனால் அது ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய பவர் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இருபது கிலோ வாட் அப்படின்ற ஒரு பவரை வந்து பீக் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இருபது கிலோ வாட் பவரை ப்ரொடியூஸ் பண்ணுது அதிகபட்சமாக. அது ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய டார்க் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. பேஸ் வேரியண்ட்டை கம்பேர் பண்ணும்போது அந்த ஃபாஸ்ட் சார்ஜ்ன்ற வேரியண்ட்டு ஒரு அஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு அஞ்சு கிலோவாட் பவரை வந்து அதிகபட்சமாக ப்ரொடியூஸ் பண்ணுது. அப்போது இது வந்து கண்டிப்பாக கொஞ்சம் லோடு போட்டோம் அப்படின்னா ஏத்தத்தில் ஏறுறதுக்கோ இல்லைன்னா வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கோ அது உதவிகரமாக தான் இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை வந்து கன்சிடர் பண்ணி ரியல் டைமில் ஒரு நூற்றி முப்பத்தஞ்சிலேருந்து நூற்றி நாற்பது கிலோமீட்டருக்குள்ளே ரேஞ்ச் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, அதுவும் ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆப்ஷனோட வேணும், நீங்கள் வந்து அடிக்கடி வந்து வெளியே எடுத்துகிட்டு போவீங்க, எதுக்கும் ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆப்ஷன் இருந்தால் நல்லது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஃபாஸ்ட் சார்ஜிங் அப்படின்ற ஒரு வேரியண்ட்டுக்கு வந்து நீங்கள் போகலாம், ஃபாஸ்ட் சார்ஜ் வேரியண்ட்டுக்கு. இல்லை சிட்டிக்குள்ளே தான் ஓட்ட போகிறேன் அப்படின்றது கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு, ஒரு நாளைக்கு நூற்றிலேருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் நூற்றி இருபது கிலோமீட்டருக்குள்ளே தான் ஓட்டுவீங்க அப்படிங்கும்போது தாராளமாக சிட்டி அப்படின்ற வேரியண்ட்டுக்கு வந்து நீங்கள் போய்க்கலாம். அதுவும் வந்து நீங்கள் கிளியர் ஆகிக்கணும். மூணாவதாக இருக்கக்கூடிய வேரியண்ட்டு தான் இந்த மேக்ஸ் அப்படின்ற வேரியண்ட்டு. உச்சபட்சமான டார்க் வந்து அதில் தான் நமக்கு கிடைக்குது. இதில் கொடுத்துருக்க மோட்டரும் பர்மனன்ட் மேக்னெட் சிங்க்ரனஸ் மோட்டர் தான். ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது கிலோவாட் பவர் அதிகபட்சமாகவும், அதே மாதிரி இதில் கொடுத்துருக்கூடிய மோட்டரு நூற்றி நாற்பது என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போது இது வந்து அதிகமான ரேஞ்சும் கொடுக்குது மேக்ஸ்ன்ற வேரியண்ட்டு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சமான லோடு வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஏற்றிட்டீங்க, ஒரு டன்னுக்கு மேலே ஏற்றிட்டீங்கன்னா அந்த டார்க் அதிகமாக இருக்கிறத மேட்ச் பண்ணி வண்டி இழுத்துட்டும் போகும். அதே மாதிரி பவர் அதிகமாக இருக்கிறதுனால ஹில் கிளைம்பிங்கோ இல்லை ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷனில் வண்டி வந்து பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது இம்ப்ரூவ் ஆகி தான் நமக்கு கிடைக்கும் மற்ற ரெண்டு மாடல்களையும் கம்பேர் பண்ணும்போது. அப்போது இந்த வண்டியோட காஸ்ட் எவ்வளோ வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ரெண்டு லட்சம் ரூபா எக்ஷோரூம் காஸ்ட்டுக்கு வந்து அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. இதுதான் வந்து நம்ம வீட்டில் சார்ஜ் போடுறதுக்கான ப்ளக்கு. ஸோ நார்மலாக உள்ளே வந்து ஆன்போர்ட் சார்ஜர் வந்து வந்துடுறதுனால இந்த ப்ளக்கு வந்து ஆக்சுவலாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு சிம்பிளான ஒரு ப்ளக்கு. பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த அடாப்டர் அப்படின்றது இருக்காது. கம்ப்ளீட்டாக இதை வச்சு நீங்கள் வீட்டில் ஒயரை மட்டும் வச்சு சார்ஜ் போட்டுக்க முடியும். ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஆன்போர்ட் சார்ஜர் வந்து இருக்குது. இதில் three point three kilowatt onboard சார்ஜரும் இருக்குது, six point six kilowatt hour kilowatt onboard சார்ஜரும் வந்து இருக்குது. இது ரெண்டும் பொறுத்து உங்களுக்கு வந்து சார்ஜ் ஆகக்கூடிய டைம் அப்படின்றது ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதாவது உள்ள இன்டீரியர் டிசைன் அப்படின்னு பார்க்கும்போதுமே நல்ல ஒரு டிசைன் வந்து இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அதாவது லாஸ்ட் டைம் நம்ம பார்த்த வண்டிக்கு கம்ப்ளீட்டான மாற்றம்னு வச்சுக்கோங்களேன். நிறையா இன்புட்ஸ் வந்து கஸ்டமர்கிட்ட வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இதை நிறைய டிசைன் சேஞ்ச் அப்படின்றது பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து டோர் பேடு, மேனுவல் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி மிரர். இந்த இடத்துல ஒரு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. மேலெல்லாம் வந்து உங்களுக்கு ரூஃபிங்லாம் ப்ராப்பராக ஃபினிஷ் ஆகிருக்கு. ஒரு சன்ஷேடு வந்து டிரைவருக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. ரூஃபில் வந்து ஒரு லைட் எல்இடி லைட் வந்து இருக்கிறத பார்க்க முடியும். இப்போ இது வந்து ஒரு டூ ஸ்போக் ஸ்டீரிங் வீலு. இது வந்து மேக்ஸ் வேரியன்ட் அப்படின்றதுனால நமக்கு எலக்ட்ரானிக் பவர் ஸ்டீரிங் வந்து கிடைக்குது. உள்ள வந்து எலக்ட்ரானிக் பவர் ஸ்டீரிங்கான அந்த இஎஸ்பின்னு சொல்லக்கூடிய ஆக்சில், அந்த ஸ்டீரிங்கோட ஆக்சில் எப்படி இருக்குன்றதை நான் ஷூட் பண்ணி வச்சிருக்கேன். அது இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்துட்டு இருக்கும். ஸோ அதுலேயே வந்து மேனுவல், அதாவது சிட் பேஸ் வேரியன்ட் மட்டும் போனீங்கன்னா உங்களுக்கு மேனுவல் ஸ்டீரிங் இருக்கும். மற்ற ரெண்டு வேரியன்ட்லேயும் உங்களுக்கு எலக்ட்ரானிக் பவர் ஸ்டீரிங் தான் வருது. இப்போ அது போக லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைப்பர் கண்ட்ரோல்ஸு, அது போக வந்து வாஷருக்கான கண்ட்ரோல் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அது போக ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இண்டிகேட்டர்ஸ், ஹெட்லைட்ஸு இதுக்கான கண்ட்ரோல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டேஷ்போர்டே வந்து ஒரு டுவல் டோன் கலரில் இருக்க மாதிரி இருக்குது. இந்த இடத்துல ஸ்பீக்கர் ஸ்பீக்கருக்கான ப்ரொவிஷன் இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரே மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக கிளஸ்டர் வந்து கொடுத்துருக்காங்க, இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம். இதுவும் வந்து உங்கள் மொபைல் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ வண்டி வந்து டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது எங்கேயாச்சும் ஸ்டாப் பண்ணுறோம் அப்படிங்கும்போது கனெக்டிவிட்டியோட உங்களுக்கு நல்ல ஒரு இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் அப்படின்றது இருக்கும். எஃப்எம் ரேடியோ, மியூசிக் எல்லாமே வந்து இதில் இருக்குது. அது போக இந்த இடத்துல வந்து ஒரு டைப் சி போர்ட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது போக இந்த இடத்துல வந்து ஒரு கியூசி த்ரீ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூஎஸ்பி போர்ட் வந்து இதில் இருக்குது. அது வந்து ஒரு பட்டனோட கொடுத்துருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதை ஆன் பண்ணியும் வச்சுக்கலாம், ஆஃப் பண்ணியும் வச்சுக்கலாம். அது போக இந்த இடத்துல வந்து ஒரு டம்மி சுவிட்ச் இருக்குது, இதுவும் வந்து ஒரு டம்மி. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு அதாவது மோட்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய நாப் வந்து இதுதான். அது வந்து இப்போ நியூட்ரலில் இருக்குது. இது வந்து ரிவர்ஸ் மோடு, இது டிரைவ் மோடு, இது வந்து தண்டர் மோடு. தண்டர் மோடு அப்படின்றது ஒரு பவர் மோடுன்னு வச்சுக்கோங்களேன். இது போக இந்த சைடு வந்து அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து ரைனோ மோடுன்னு சொல்லிட்டு ஒரு மோடு இருக்குது. ஸோ அது வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஹில்ஸில் ஏறுறீங்க, ஸ்டீப்பில் ஏறுறீங்க, அந்த இடத்துல டார்க் வந்து அதிகமாக தேவைப்படுது, வண்டி மூவ் ஆகலை அப்படிங்கும்போது அந்த ரைனோ மோடு போட்டிங்கன்னா ஃபுல் டார்க்கை டெலிவரி பண்ணி வண்டி மூவ் பண்ணிடும். ஸோ அது வந்து ஜஸ்ட் ஏதாச்சும் ஒரு பீக் டைமில் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு மற்ற டைம்லலாம் வந்து நார்மலாக உங்களுக்கு தண்டர் மோடோ இல்லை டிரைவ் மோட்லேயோ வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரேஞ்ச் அப்படின்றத எடுக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கிலோமீட்டர் பர் ஹவர் காட்டுது, என்ன மோடில் இருக்குது அப்படின்றது காட்டுது, எக்கோ மோட். கீழே வந்து டைம் காட்டுது, ஓடோமீட்டரோட ரீடிங்கு, சார்ஜ் எவ்வளோ இருக்குது அப்படின்றது காட்டுது, எழுபத்தொம்பது பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு இங்கே பர்சன்டேஜ்லையும் காட்டுது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் காட்டுது. அது போக இந்த இடத்துல வந்து மோடு என்ன மோடு அப்படின்றது இந்த இடத்துலையும் வந்து நம்மளால் பார்க்க முடியும். இண்டிகேட்டர்ஸ்க்கான கண்ட்ரோல், ஹெட்லைட்ஸ்க்கான கண்ட்ரோல் இதெல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. அது போக இந்த இடத்துல லாக்கபிள் க்ளவ் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே டூல் டோன் கலரில் கொடுத்துருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நெட்டில் வந்து ட்ரே ட்ரே மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது பாக்கெட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து ஒரு கிளாஸ் வந்து இருக்குது. ஸோ இதை வச்சு நம்மளால் ரியர் வியூ வந்து பார்த்துக்க முடியும். பாடி ஃபால்ட் ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு ஒன்று இருக்குது. பாடி ஃபால்ட் ப்ரொடக்ஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த பேட்டரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வரக்கூடிய சார்ஜ் ஏதாச்சும் ஒரு இன்சுலேஷன் வந்து ப்ராப்பராக இல்லாமல் வண்டியில் வந்து கரண்ட் வந்து சப்ளை ஆகாமல் இருக்கணும். ஆயிடுச்சு அப்படின்னா வேறு ஏதாச்சும் ஃபியூஸ் போகிறதுக்கோ இல்லைன்னா வேறு எலக்ட்ரானிக்ஸ் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு சமயத்தில் அது வந்து நமக்கு ப்ரொடெக்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி அதுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஏஐஎஸ் தேர்ட்டி எயிட் படி இந்த பிஎம்எஸ் அப்படின்றதும் இதில் ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. ஓவர் சார்ஜிங் ஆகிறது, ஓவர் டிஸ்சார்ஜிங் ஆகிறது, இதெல்லாமே வந்து இந்த பேட்டரி வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கும். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பேட்டரிக்கு வாரண்டி அப்படின்றதும் தனியாக கொடுக்குறாங்க. அதாவது அஞ்சு வருஷம் அல்லது ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் பேட்டரிக்கு வாரண்டி இருக்குது. அது போக வண்டியோட பாடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு வருஷம் அல்லது ஒன்னே கால் ஒன் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் அப்படின்ற ஒரு வாரண்டியும் அவங்க வந்து கொடுக்குறாங்க. பேட்டரியும் சரி மோட்டரும் சரி ஐபி சிக்ஸ்டி செவன் ரேட்டிங் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு மீட்டர் ஆழத்துக்கு ஒரு அரை மணி நேரம் வந்து நீங்கள் தண்ணிக்குள்ளேயே போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் எதுவும் வந்து ஆகாது, ப்ரொடெக்ஷன் வந்து இருக்குது. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட வாட்டர் வேடிங் கெப்பாசிட்டி, தண்ணிக்குள்ளே ஓட்டிட்டு போகிறீங்க அப்படின்னா எவ்வளோ ஆழத்துக்குள்ளே ஓட்டிட்டு போகலாம் அப்படின்னா ஒரு ஒரு அடி, இதுதான் வந்து ஒரு அடி, ஓகேவா. இந்த ஒன் ஃபீட்டுக்கு வந்து நீங்கள் ஆழத்துக்கு தண்ணி நிற்கிது அப்படின்னா அதுக்குள்ளே வந்து தாராளமாக ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சார்ஜ் போடுறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும் அப்படின்னா இதில் அதிக அதாவது இருக்கிறதே கம்மியான பேட்டரி நாலரை மணி நேரம் டைம் எடுத்துக்குது. அதுலேயே ஃபாஸ்ட் சார்ஜிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வண்டி எடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து பதினாறு கிலோவாட் அவர் பேட்டரி கொடுத்துருக்காங்க. அது வந்து நாலே முக்கால் மணி நேரம் வந்து டைம் எடுத்துக்குது ஃபுல் சார்ஜ் போடுறதுக்கு. அது ஃபாஸ்ட் சார்ஜிங் பண்ணும்போது சீக்கிரமாக சார்ஜ் ஆகும். நார்மலாக வீட்டில் சார்ஜ் போடுறதுக்கு அது வந்து ஒரு நாலே முக்கால் மணி நேரம் வந்து சார்ஜ் ஆகிறதுக்கு டைம் எடுத்துக்குது. இந்த மேக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வண்டி தான் இருக்கிறதுலே பெரிய பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. லித்தியம் அயன் பேட்டரி பத்தொன்பது புள்ளி ரெண்டு கிலோ வாட் அவர் பேட்டரி. இது வந்து சார்ஜ் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை மணி நேரம் டைம் வந்து எடுத்துக்குது. ஸோ இதெல்லாமே ஃபேக்ட்டு. இந்த மேக்ஸ் அப்படின்ற வேரியண்ட்டில் ஃபாஸ்ட் சார்ஜிங் இல்லை அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். கைஸ், ஃபைனலாக இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த வண்டியை பற்றி தெளிவான தகவல் கொடுத்துருப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். இருந்த கொஞ்சம் டைமில் இந்த வண்டியை பற்றி என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்புட்ஸை வந்து இதில் கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவில். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா பாபு சொல்கிறது உங்கள் Chidambara selvan.